ரொம்ப லக் இருக்கணும், ரொம்ப பேக்ரவுண்ட் இருக்கணும், ஏதாவது கனெக்ஷன் இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப எக்ஸ்ட்ராஆர்டினரி டேலண்ட் இருக்கணும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Vatsan என்னன்னா என்னோட கோஸ்டார்.
ம்.
அவங்க வந்து இல்லை எனக்கு இதுதான் பண்ணும் இதுதான் பண்ணும், அது ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருக்கேன் இது வரைக்கும். ஆனா நீங்க ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆன வரைக்கும் உங்களுக்கு ஒரு சஸ்டைனிங் கெப்பாசிட்டி வேணும், எனக்கு மணி வேணும். ஃபிலிம் லைன் வெறும் வந்தது அப்புறம் தான் உங்களுக்கு பைசா, அதுக்கு முன்னே உங்களுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
ரொம்ப ஸ்ட்ரகிளிங்.
ம், ம்.
தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப வெல்கமிங் டு நியூ கமர்ஸ். அந்த மாதிரி நான் மலையாள இண்டஸ்ட்ரி, நான் மலையாளி தான், ஆனால் மலையாள இண்டஸ்ட்ரி தெலுங்கு இண்டஸ்ட்ரி அவ்வளோ வெல்கமிங் இல்லை.
ம், ம். இல்ல.
இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் கிட்ட ப்ரொடியூசர் கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணுங்க, அதற்கு நல்ல ஸ்கோப் இருக்கு மஞ்சுமல் பாய்ஸ்.
ஓகே.
புஷ்பா மூவி என்னன்னா ஒரு labour class to high class எல்லாமே ரேஞ்சுக்கு எல்லாமே பசங்களுக்கு அது கனெக்ட் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
So that's why I predicted.
இப்போ வரைக்கும் பண்ண படங்கள் எல்லாமே மெமோரிஸ்ல இருக்கு. அந்த மாதிரியான ஒரு குட் ஃபிலிம்ஸ் தான் வந்து நீங்க வந்து உங்க கெரியர்ல வந்து பண்ணியிருக்கிறீங்க. ஸோ சாய்ஸபிள், ரொம்ப சாய்ஸ், ரொம்ப சூஸியா இருந்திருக்கிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் மூவிஸ் பெருசா வரல அப்படிங்கிற பட்சத்துல அது எதனால மேம் சினிமா விட்டு கொஞ்சம் கேப் எடுத்தது, என்ன ரீசன்?
இல்லை ரீசன் அதுதான். நான் ஆக்சுவலாக நடிக்கிறதுக்கு வந்தது இல்லை.
ம். ம்ஹ்ம்.
ஸோ எனக்கு அந்த மாதிரி ஆட்டிடியூட் இல்லை.
ம்ஹ்ம்.
ஸோ எனக்கு என்ன கிடைச்சதோ அது நான் ஹாப்பியாக இருக்கேன்.
ம்ஹ்ம்.
அப்புறம் நான் ஃபஸ்ட்டில் என்ன ஸ்டடீஸ் போயிட்டுருக்கோ அந்த லைனில் தான் போனேன்.
ம்ஹ்ம்.
ஸோ எனக்கு அந்த மாதிரி ரிக்ரெட் எதுவுமே இல்லை.
இல்ல.
எ எவ்வளோ கிடைச்சது அதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். கிரேட்.
காரணம் என்ன கிடைச்சோ அதை பெரிய பெரியதா பெரிய பெரிய பெரியதா.
கிடைச்சது எல்லாமே பெரிய ப்ராஜெக்ட். ஆமா, ஆமா.
ஸோ
ஏன்னா இப்ப பாருங்களேன், Engeyum Eppodhum two thousand eleven or twelve release, ஒரு கிட்டத்தட்ட நியர்லி ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் ஆச்சு.
ம்
இப்பவுமே ஒரு ஞாபகம் இருக்கிற ஒரு ஃபிலிம்.
ஆனால் ஃபிலிம் லைன் எப்படின்னா உங்கள் லக்கு ரொம்ப இருக்கணும், ரொம்ப லக் இருக்கணும், ரொம்ப பேக்ரவுண்ட் இருக்கணும், ஏதாவது கனெக்ஷன் இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப எக்ஸ்ட்ராஆர்டினரி டேலண்ட் இருக்கணும்.
சினிமா லக் இம்பார்ட்டன்ட்ல. கரெக்ட்.
எக்ஸ்ட்ராஆர்டினரி டேலண்ட் இருந்தால் இங்கே யார் வேணாலும் இங்கே பாம்பேல இருந்தாலும் கூட எடுத்துகிட்டு வரும்.
True, true, true.
But அந் ஏதாவது ஒரு உங்கள்கிட்ட ஒரு எக்ஸ் ஃபேக்டர் இருக்கணும், அது எனக்கு தெரியும். ஸோ நான் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணல. இப்போ வத்சன் என்னன்னா என்னோட கோஸ்டார், அவங்க வந்து இல்லை எனக்கு இதுதான் பண்ணும் இதுதான் பண்ணும், அது ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருக்கேன் இது வரைக்கும்.
ம். Still struggling.
Still struggling still struggling. So அவர் அந்த மாதிரி பர்சிவன்ஸ் இருந்தாலும் தான் அது முடியும்.
True,
இப்போ வந்து அவர் சிக்கந்தர் மூவி பண்ணிட்டு இருக்கேன் முருகதாஸ் கூட.
முருகதாஸ் சாரோட டைரக்ஷன்ல பேசணும். கங்குவா மூவி லாஸ்டா ரிலீஸ் ஆயிருக்கு அவருக்கு.
ஆஹ் மும்பை கங்குவாயில இருந்தேன். இப்போ சிக்கந்தர் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன்.
சல்மான் கான் கூட சார் கூட.
ஆஹ் மும்பைல மும்பைல இன்னைக்கு தான் ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்போ இன் இன்னைக்கு வருவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஜனவரியில் ஒரு போர்ஷன் இருக்கேன்.
திருப்பி போகுது. ஸோ நீங்க அந்த ஸ்ட்ரகிளிங் பத்தி பேசுவீங்களா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, வட்சன் கிட்ட பேசுவீங்களா, இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ற?
ஆ
பட்
ஆ அவங்க அவரோட மனசுல அது இருக்கு, எனக்கு இதுதான் வேணும், எனக்கு ஒரு பிளான் பி இல்லை, எனக்கு இதுதான் இதே பிளான், எப்படி அவர் இதுதானே வேணும், அது அவரோட மைண்ட்ல இருக்கு.
ஓகே, இதுதான் ஒரே பிளான். ஓ
அந்த மைண்ட் செட்டு உங்களோட இருந்தா ப்ளஸ் அதுதான் மட்டும் இல்லை, ஃபிலிம் லைன்ல என்னன்னா நீங்க ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆன வரைக்கும் உங்களுக்கு ஒரு சஸ்டைனிங் கெப்பாசிட்டி வேணும். ஏன்னா மணி வேணும், எல்லாமே வேணும். ஏன்னா ஃபிலிம் லைன் வெறும் வே வந்தது அப்புறம் தான் உங்களுக்கு பைசா, அதுக்கு முன்னே உங்களுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப ஸ்ட்ரகிளிங்.
ம் ம் ம்
ஸோ வத்சனோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாமே ஃபைனான்ஷியலி ஓகே. ஸோ அந்த அவருக்கு அது முடியும்.
ம் ம் முடியும்.
You know even me also financial எல்லாமே ஓகே.
ம்
ஸோ இதுக்கு ரிலை பண்ணி இதுதான் வேணும் அந்த மாதிரி எனக்கு இல்லை.
இல்லை இல்லை ஓகே,
ஸோ அந்த சினிமா வந்து ஒரு வாட்டி எஸ்டாப்ளிஷ் ஆனா உங்களுக்கு ஃபைனான்ஷியல் கிடைக்கும், அதுக்கு முன்னாடி அதில் எதுவுமே இல்லை, ஒரு கேரண்டியும் இல்லை.
கிடைக்கும். இருக்காது. இல்லை, இப்படி காசு வரும், இப்படி போயிடும்.
ஆ வருமா இல்லையான்னு கூட தெரியாதா?
கரெக்ட். தெரியாது. ட்ரூ.
லாஸ்ட் செக் உங்களுக்கு கிடைக்குமா இல்லையான்னு தெரியாது.
தெரியாது தெரியாது இல்லை, அது ஒன்று. So Vatsan bro lots of love and support இருக்கு. தொடர்ந்து நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க, எப்பவுமே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆ நான் நான் அதுதான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்க நீங்க ஒரு அவார்டு வாங்கும் போது நான் வேற ஸ்டேஜ்
ம் <laughs> ஒரு வெல்விஷர் ஃப்ரெண்டா போயிட்டு சப்போர்ட் பண்ணாலே வந்து ஒரு ஹாப்பி தான் இல்லையா மேம்?
இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். யா யா
இப்போ உங்களுக்கு இவ்வளோ கிளாரிட்டி இருக்குல்ல, ஸோ நம்ம தலையில என்ன எழுதியிருக்கு அதுதான் நமக்கு கிடைக்கும், நமக்கு இதெல்லாம் வேணும், சினிமால இப்படி இருக்கணும், லைஃப்ல இப்படி இருக்கணும்னு ஒரு கிளாரிட்டி இருக்குல்ல, இது எப்போ மேம் வந்தது உங்களுக்கு?
நான் ஆக்சுவலாக ரொம்ப இப்போ லைஃப் ரொம்ப பார்த்துருக்கேன், கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்கேன் ஆக்சுவலாக.
ஓகே. ம் ம்
ஸோ அது லைஃப் எவ் வாழ்க்கை எப்போ போயிட்டு இருக்கோ அந்த டைமில் மெச்சூரிட்டி வரும் நமக்கு.
வரும் வரும்.
ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஒரு மெச்சூரிட்டி வரும் லைஃப்பில்.
ம்
அது நம்மளே எப்போவுமே ஒரு டீச் பண்ணுவாங்க, எல்லாமே
லைஃபே டீச் பண்ணும், சுச்சுவேஷன் டீச் பண்ணல.
சுச்சுவேஷன் டீச் பண்ணும்.
கரெக்ட்.
ஸோ அதனால நான் எதுக்கும் முன்னாடி ரன் பண்ண மாட்டேன். எனக்கு என்ன கிடைக்கும் அதில்
மெதுவாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து நம்ம லைஃப்பை வந்து மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
யா நம்மளுக்கு நம்மளோட டெஸ்டினி நம்ம மாற்ற முடியாது.
Correct correct, very true very true. சரி, இப்போ சினிமா ஆஃபர்லாம் வருதா மேம்? ஆஃபர் வந்துச்சுன்னா லைக் பண்றது வில்லிங் டு ரெடியா?
ஏ சி எனக்கு எனக்கு தெரியும் நான் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணால் ஏதாவது கிடைக்கும் அது.
ம்
ஆனால் என்னோட லைஃப்ல நான் ரொம்ப மாற்றணும். அங்கேருந்து வந்து இங்கே வந்து திருப்பி ஸ்ட்ரகிள் பண்ணணும், திரு ஸ்க்ராட்ச்லேருந்து திருப்பி பா ஏ- ஏன்னா நான் ஒரு உங்ககிட்ட சொல்றேன், நான் எதுக்கு பார்த்தேன், அதில் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப welcoming to newcomers, very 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 welcoming.
ஸ்ட்ரகிள் பண்ணணும், ஸ்கிராச்ல இருந்து திருப்பி ஸ்டார்ட் ம்ஹும். ம். ம்ஹும்.
அந்த மாதிரி நான் மலையாள இண்டஸ்ட்ரி, நான் மலையாளி தான், ஆனால் மலையாள இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரி அவ்வளோ வெல்கமிங் இல்லை to newcomers.
ம். இல்ல. ம்ஹும்.
But Tamil industry நீங்கள் நியூ கமர், நீங்கள் ஃப்ரெஷர்னா உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.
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 டேலண்ட் இருந்தா போதும் இல்லையா மேம்?
ஆ, கொஞ்சம் டேலண்ட் வேணும், அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு.
கொஞ்சம்
அவர் ரொம்ப ஃப்ரெஷர்ஸ்னு வெல்கமிங் தான். ஏன்னா யூத் சப்ஜெக்ட் ரொம்ப இருக்கு தமிழ் சினிமாவில்.
கரெக்ட்.
மலையாள சினிமா முன்னாடி வந்து நான் எ- எப்போ வரைக்கும் இருந்தேன், அந்த ரொம்ப ஸ்டார்ஸ் ஓரியன்டாக இருந்தது ரொம்ப.
ம்ஹும். ம்.
இப்போ இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்கு.
வராங்க. ம்.
அந்த டைம்ல ஸ்டார்ஸ் தான் எல்லாமே. You know very difficult to get into Malayalam industry, very difficult to get into Telugu industry.
ம்.
ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரி ஃப்ரெஷர்ஸ்க்கு, டெக்னீஷியன்ஸ்க்கும் அந்த ஆக்டிங் ஆக்டிங்லும் நீங்கள் ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
இருக்கு. ஸ்பேஸ் நிறையவே இருக்கு.
ஸ்பேஸ் இருக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில்.
இருக்கு.
அவர் எல்லாருமே வெல்கமிங் தான்.
ம் ம் ம்.
So I'm very thankful to Tamil Nadu, Chennai, Chennai மக்கள் எவ்வளோ அப்ரிசியேட் என்ன பண்ணாங்க, எவ்வளோ வேலை என் என்னமோ எனக்கு கிடைச்சு, அது எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றியா இருக்கேன் ஆக்சுவலாக ஆடியன்ஸ்க்கு.
தென்னை. வாவ். இருக்கு. ட்ரூ. ஸோ நம்ம ஆடியன்ஸோட அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு லவ் ஒன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அது டிராவல் ஆகிட்டே இருக்கு. இவ்வளோ வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் அந்த லவ் டிராவல் ஆகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம், ட்ராவல் ஆயிட்டு இருக்கும்.
அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு மக்கள் கிட்ட, லைக் பீப்புள் கிட்ட பாக்குறது அப்படிங்கிறது வெரி பியூட்டிஃபுல் இல்லையா ma'am?
ஆமாம் ஆமாம் ஆமாம், Very very loving, warm அந்த மாதிரி. இப்போ கூட நல்ல ஒரு வெல்கமிங் ஃபீலிங் அவர் தருவாங்க.
ம்ஹும்.
இண்டஸ்ட்ரி கூட அப்படி அப்படிதான்.
அப்படிதான் இருக்கு இல்லையா மேம்?
ஆ
நீங்க உங்களோட இன்ஸ்டா பார்க்கும்போது நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு மூவி பிடிச்சதுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த மூவி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க அந்த ப்ரொமோட் பண்ணு. நான் அந்த இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம புஷ்பாவுக்கு பா புஷ்பா டூக்கு பார்த்துருந்தேன், பிரேமோலுக்கு போட்டிருந்தீங்க, மஞ்சுமல் பாய்ஸ்க்கு வந்து நீங்க போட்டிருந்தீங்க.
ஆ
பிரேமோலுலாம் பார்த்துட்டு இது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ குட் ஃபீல் கொடுக்குற ஒரு மூவிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ மூவி ரொம்ப பிடிக்கும் இல்லையா மேம் பார்க்கறதுக்கு?
நான் ஆக்சுவலாக வந்து more than artist, I am more than cinema fan. ரொம்ப எல்லாமே சினிமா நான் பார்ப்பேன், தமிழ், மலையாளம் எல்லாமே பார்ப்பேன்.
ஆ ஓகே. ம் ம் ஓகே.
ஆஹ் மோகன்லால் சாரோட பெரிய ஃபேன், பெரிய பெரிய ஃபேன்.
ஆ ஓகே
அந்த மாதிரி ஃபேன் யாரும் இல்லை மோகன்லால் சாரோட அந்த மாதிரி ஃபேன்.
<laughs> ஓகே
அப்புறம் ஆஹ் எ- நல்ல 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 மூவிஸ் நான் எப்பவுமே ப்ரொமோட் பண்ணுவேன் என் பேஜில். அப்புறம் நல்ல மூவிஸ் நான் ஆக்சுவலாக மஞ்சுமல் பாய்ஸ் கிட்ட, ப்ரொடியூசர் கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணுங்க, அதற்கு நல்ல ஸ்கோப் இருக்கு மஞ்சுமல் பாய்ஸ், நீங்கள் இது கொடுக்க.
ஓகே.
அப்புறம் புஷ்பாவோட டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லையா, ஏஏ ஃபிலிம்ஸ், அனில் தடானி சார், அவரோட நம்பர் கொடுத்தேன், அவரோட மீட் பண்ண அவரை அனுப்பிட்டேன் நான்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
அவரை அனுப்பிட்டேன் அந்த ப்ரொடியூசர்.
ம்ஹும்.
நான் நான் சொன்னேன், நீங்கள் போங்க, நீங்கள் நல்ல ரீச் மார்க்கெட் கிடைக்கும் அந்த மாதிரி.
ம் ம்.
நான் மீட்டிங் ஈஸ்டர் டேல ஒரு மீட்டிங் இருந்தாங்க அவரோட. ஆனால் எனக்கு அது எனக்கு ஹிந்தி டேஸ்ட் நல்லா தெரியும். அப்போ Manjummel boys, அப்புறம் இப்போ வந்த லக்கி பாஸ்கர், இது ரெண்டும் ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணால் அது அங்கே ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடும்.
Okay okay. ம். ஹிட் ஆகும். ஏன்னா content orient film.
அது எனக்கு எனக்கு அது ரொம்ப கேரண்டி இருந்தாங்க. இந்த டூ மூவிஸ் மஞ்சுமல் பாய்ஸ் அப்புறம் லக்கி Bhaskar, இந்த டூ மூவிஸ் ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணால் வைட் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வரைக்கும் கலெக்ட் பண்ணலாம்.
Lucky Bhaskar. Market wide ஆயிடும். வா.
அந்த மாதிரி மீன்ஸ் இங்கே டூ ஹண்ட்ரட் ஆயிருக்கு, த்ரீ ஹண்ட்ரட் அங்கே ஈஸியாக போகும்.
போகும் போகும் போகும்.
லக்கி பாஸ்கர் ப்ளஸ் மஞ்சுமல் பாய்ஸ். நான் அந்த மஞ்சுமல் பாய்ஸ்க்கு நான் ஆக்சுவலாக ப்ரொடியூசர் கிட்ட சொன்னேன்.
ம். ம்ஹும்.
அவரே ஏ ஃபிலிம்ஸ் புஷ்பாவோட டிஸ்ட்ரிபியூட்டர், பாகுபலி டிஸ்ட்ரிபியூட்டர், அப்புறம் கேஜிஎஃப் டிஸ்ட்ரிபியூட்டர், அது அது ஒன் டிஸ்ட்ரிபியூட்டர் தான் ரவீனா டண்டன் மேடத்தோட ஹஸ்பண்ட் அனில் தடானி சார்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா ஆமா. ம். ம் ம்.
ஆனால் என் ஃபைனல் ஸ்டேஜுக்கு என்ன மீட்டிங் நடந்துச்சு அது நான் என்னோட ரோல் இல்லை அதில்.
இல்ல.
அதில் வந்து என்ன அவர் ஷேர் என்ன பண்ணுவாங்க, அது அதுக்கு அதுக்கு என்ன மணி மேட்டர் அதில் நான் பேச முடியல.
ம் ம். அது நமக்கு தெரியாது. ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்த டேபிள் என்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வரைக்கும் நான் அவர் கூட இருந்தேன்.
ம்ஹும்.
நான் சொன்னேன், இது உங்களோட பெரிய ஒரு சான்ஸ் இருக்கு ஹிந்தி மார்க்கெட்டை நீங்கள் பிரேக் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் ஏன் போயில அது எந்தமோ ஒரு காசு காசு எதமோ பேசி ஷேர் பேசி தான் அது ஆவில்லை.
Some reasons இருக்கும்.
ஆனால் அது ஆக்சுவலாக வந்து அது ப்ரொடியூசரோட தப்பு தான்.
ம் ம். ம்ஹும்.
அந்த அவர் அது வந்து அந்த ரிலீஸ் பண்ணும்
பண்ணியிருந்தா மேபி அந்த வைடு ஷுவர் ஷாட் வந்து
மேபி இல்லை, அது கண்டிப்பா ஷுவர் ஷார்ட். ஏன்னா நான் எனக்கு அங்கே அவரோட நான் அங்கே பிறந்து வளர்ந்ததா, எனக்கு டேஸ்ட்டு தெரியும், அந்த ஒரு ஆடியன்ஸோட அங்கே டேஸ்ட் தெரியும்.
ஆஹாஹா.
ஸோ நான் அது ட்ரை பண்ணிட்டேன்.
தெரியும் அப்படிங்க. பண்ணி
ஸோ இப்போவும் எனக்கு சினிமா இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் மோர் தென் that நடிக்க நடிக்கிறது மேலே ஏதாவது டிஸ்ட்ரிபியூஷன் அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு இருக்கு.
ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் இருக்கு. Wow, oh great ma'am. I think Pushpa movie வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸை கிராஸ் பண்ணணும்னு ப்ரிடிக்ட் பண்ணது நீங்க தான் நினைக்கிறேன்.
அப்போ ஆ ஆ
இன்ஸ்டால நீங்க போட்டிருந்தீங்க, டிசம்பர் ஃபைவே நீங்க போட்டுட்டீங்க, இந்த மூவி ஷுவரா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேல கலெக்ட் ஆகும்னு போட்டிருந்தீங்க.
ஆமா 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 அதோட பஸ் பஸ் எனக்கு தெரியும், அதோட டேஸ்ட் எனக்கு தெரியும்.
அது வந்து
புஷ்பா மூவி என்னன்னா ஒரு labour class to high class எல்லாமே ரேஞ்சுக்கு எல்லாமே பசங்களுக்கு அது கனெக்ட் பண்ணுவாங்க.
ம்ஹும்.
Because he came as a labourer and மேலே வரைக்கும் போயிருக்கேன். ஸோ எல்லாமே கிளாஸ் அது கனெக்ட் பண்ணுவோன்னு எனக்கு தெரியும்.
தெரியும். Wow.
So that's why I predicted. நான் அந்த அந்த அர்ஜுன் அல்லு அர்ஜுன் சாரோட ஆடியில் இருந்தாங்க. நான் அது நான் எல்லாமே பார்த்தேன், அந்த கிரேஸ் எல்லாமே பார்த்தேன்.
ஓகே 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 ஓகே.
அங் அங்கேதான் அந்த ஸ்டாம்பீட் விஷயம் ஆயிருக்கேன்.
ஆஹாஹா.
ஆனா அது நம்ம உள்ள இருக்க, நம்ம வெளியில என்னன்னா நமக்கு தெரியாத, அது யாரோட தப்பு இல்லை அதுல.
ம். தெரியாது தெரியாது. Of course. Correct correct correct.
அது அந்த டைம்ல வந்த ஒரு ஒரு பேட் இன்சிடென்ட் ஆயிருக்கு.
இன்சிடென்ட் இன்சிடென்ட்
அதுக்கு காம்பன்சேட் இப்போ பண்ண முடியும், அதுக்கு மேல நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
அது ஒரு அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட்
நடந்தது. மேம், நீங்க இந்த சினிமாவை தாண்டி கிரிக்கெட்ல வந்து பயங்கர இஷ்டம். ரோஹித் சர்மா ஃபேன்ல?
ரோஹித் சர்மாவோட ஃபேன், ராகுல் டிராவிடோட ஃபேன், can வில்லியம்சனோட ஃபேன்.
ஓ, நானும் கேன் வில்லியம்சன்.
Can வில்லியம்சனோட அந்த இது இல்லையா, அந்த ஃபைனல் வேர்ல்ட் கப் ஃபைனல் லார்ட்ஸில் லார்ட்ஸில் வந்து அது ட்ரை டை பிரேக்கர் ஆயிருக்கு, சூப்பர் ஓவர் ஆயிருக்கு.
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்து பவுண்டரி கவுண்ட்ல அந்த வேர்ல்ட் கப் இங்கிலாந்து கொடுத்தாச்சு.
அந்த டைம் நீங்க அங்க இருந்து ம் ம் அங்க ஸ்டேடியம்ல இருக்கீங்களா?
அந்த டைம்ல நான் இருப்பேன், அந்த ஸ்டேடியம்ல இருக்கேன்.
ஓ,
அண்ட் I was, நான் வந்து இந்தியன், ஒரு என்னோட பேக்கில் ஒரு இந்தியன் இருப்பாங்க. நான் சொன்னேன் லைஃப் சூப்பர் ஓவர்ல என்ன நடக்கும் எனக்கு தெரியாது, ஆனா நான் இந்தியன் தான், எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன ஹாஸ்பிட்டல் நீங்க தான் கூட்டிட்டு போகணும். நான் இங்க
ஃபாரினர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நான் நான் சொன்னேன் நான் இந்தியன், நீங்க தான் கூட இந்தியன், ஸோ ப்ளீஸ் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன வந்து நீங்க தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும், நான் தனியாக தான் வந்திருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே
அந்த மாதிரி ஹை டென்ஷன்ல இருந்தேன். ஆனா tie final final world cup world cup அதோட ஃபைனல்ல அது டை, அப்புறம் சூப்பர் ஓவர், அதுவும் டை, அப்புறம் தான் இங்கிலாந்துக்கு அவர் பவுண்டரி கவுண்ட்ல கொடுத்துருக்கேன்.
அந்த சூப்பர் over டைல அகைன் கொடுத்துச்சு கொடுத்துச்சு. ஆமா, சோ அவ்வளவு டென்ஷன்ல அந்த மேட்ச் பார்த்துட்டு இருந்தீங்க.
ஸோ அவ்வளோ ஆமா ஆமா ஆமா. ஸோ என்ன ஆ ஆமா, எனக்கு கிரிக்கெட், பொலிட்டிக்ஸ், ஃபிலிம்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
சோ அவ்வளவு பிடிக்கும் கிரிக்கெட்ல, ஃபிலிம்ஸ் பிடிக்கும்ல. இதுவே வந்து லைஃப்பை வந்து ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளா ஒரு மாதிரி ஹாப்பியா வச்சுக்க யூஸ் ஆகும். வேற யாரு கிரிக்கெட்டர்ஸ்ல பிடிக்கும் உங்களுக்கு?
இதுதான் row Rohit Rohit அப்புறம் Dravid அப்புறம் Williamson.
Kohli, Rohit, Dravid, Williamson.
எனக்கு ரொம்ப
Unique choice ma'am, very unique choice.
வில்லியம்சனோட character ரொம்ப
ரொம்ப காமன், கூல், சட்டில்.
அந்த மாதிரி. அந்த கேப்டன் நான் இருந்தா நான் அங்கதான்
கிரவுண்ட்ல
சூப்பர் வேர்ல்ட் கப் பவுண்டரி கவுண்ட்ல அவருக்கு கொடுத்துச்சால நாங்க இப்ப இந்தியா, இப்ப சப்போஸ் இந்தியால அது நடந்ததுன்னா இந்தியா அங்க இது பண்ணுவாங்க, ஃபயர் எல்லாமே போட்டு நமக்கும் வேணும், நமக்கு தான் வேணும் ட்ரோஃபி அப்படிதான் சொல்லுவாங்க.
அந்த பிரஷர். ஐயோ, வேணும்ன்று
எப்படி அதை நம்ம we cannot take that decision. World கப்ல நீங்க பவுண்டரி கொடுத்து அவருக்கு கொடுப்பாங்க,
கொடுப்பனா அது எப்படி இது not fair அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
not இந்தியன்ஸ் இருந்தா அங்க ஸ்டேடியம் எல்லாம் லார்ட்ஸ் எல்லாமே கத்தி வேர்ல்ட் கப் எடுத்துட்டே வருவாங்க.
அந்த மாதிரி எடுத்துட்டு உடைச்சிட்டு போய் எடுத்துட்டு வந்தேன் எல்லாம் ஆக்ட் இதுல அடி.
அது நியூ நியூசிலாந்து அந்த மாதிரி காமா எடுத்திருக்கேன், அதனால பிரச்சனை வந்து இல்லை,
கரெக்ட். அந்த கேப்டன் வில்லியம்சனோட அது ஒரு உண்மையிலே ரியல் கூல் கேப்டன் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
காம்னஸ் தான். யோசிக்க மாட்டேன். இங்க இந்தியால அவருக்கு பவுண்டரி கவுண்ட்னா அவருக்கு கொடுத்தேன்னா இங்க இங்க என்னமோ நடக்குமே.
ஆமா ஆமா ஆமா.
ட்ரூ. Deepthi, உ- உங்களோட ஃபேமிலி அவங்கள எப்படி மேம் சப்போர்ட் அந்த மாதிரி என்ன பண்ணாலுமே சப்போர்ட்?
சப்போர்ட் தான், சப்போர்ட் தான்.
வெல் விஷஸ் அந்த மாதிரி.
ஏன் மலையாளம்லும் நம்ம மலையாளம் ஃபேமிலி எப்போவுமே சினிமாக்கு எப்போவுமே சப்போர்ட் தான்.
ம். ம் ம் ம்.
பொதுவே ஒரு ஜென்ரலாக எப்போவுமே சினிமாக்கு சப்போர்ட்டும் இருக்கும்.
சப்போர்ட் இருக்கும். இருக்கும்.
சவுத்துல வந்து நான் அதுதான் பார்த்தேன்.
ம்ஹும்.
நம்மளோட சவுத் ஆடியன்ஸ், சவுத் ஃபேமிலி எப்போவுமே சினிமாவுக்கு ரொம்ப இது கொடுப்பாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ம்ஹும், ம்ஹும். கொடுப்பாங்க.
நார்த்தில் அப்படி இல்லை, அந்த கே கிரேஸ் இல்லை.
இல்ல ஃபர்ஸ்ட். ஓகே ஓகே
ஃபிலிம்ஸ்க்கு கிரேஸ் இங்கே தான், சவுத்தில் தான்.
நார்த்ல இல்ல இல்ல இப்போ ஃபேமிலில இருந்து யாராவது போனா கூட வேணாம்னு சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி இல்லையா?
அந்த மாதிரி கிரேஸ் இல்லை. ஆ அந்த யூத்துக்கு அவ்வளோ இது இல்லை.
லைக்
இந்த இங்கே ஃபோர் ஃபோர் ஏஎம் ஷோ எல்லாமே போட்டா யூத் நிறைய வந்திருக்கும். அந்த ஃபோர் ஏஎம் ஷோ யாருமே
பயங்கரம். <laughs> தியேட்டருக்கு
ஷாருக் கான் மூவியா வந்து சல்மான் கான் யாருக்கு வேணும்? நான் நாலு மணிக்கு யாரு போவேன்?
நான் தூங்கிக்கிட்டு இருப்பேன்.
இங்க அந்த மாதிரி இல்லை.
நீ ஃபோர் ஏஎம் ஷோக்கு டீத் போன பாட்டி கூட வரும்.
Vijay சார் கேரளால ஃபோர் ஏஎம் ஷோன்னு சொன்னா ஒரு டிக்கெட்டு கூட கிடைக்காது.
கிடைக்காது. வா.
ஒரு ஒரு ஷோ நான் லியோ ஃபோர் ஏஎம் ஷோ பார்த்துருக்கேன் கேரளாய் போயிட்டு.
ஆஹா, வா வா.
ஸோ Vijay சினிமா எல்லாமே சவுத்து தான் கிரேஸ்.
இங்கதான் கிரேஸ் அப்போ சினிமாவுக்கு ஆடியன்ஸ் எல்லாம். சவுத்து தான்.
எல்லாமே பிஸ்னஸ் இங்கே தான். டெக்னி ப்ளஸ் மேக்கிங் கூட இங்கே தான்.
இங்கதான்.
மேக்கிங் ஹிந்தியில் அவ்வளோ இல்லை. ஹிந்தியில் வந்து எல்லாமே ரீமேக் தான்.
ஆ ஆ கரெக்ட்.
இப்போ கூட பேபி ஜான் தெரியோட ரீமேக், Vijay sir Vijay சாரோட ஒரு ரீமேக்.
தெரியோட remake, Vijay sir, Atlee sir remake remake. So
அந்த மாதிரி கிரேஸ் இல்லை ஆக்சுவலாக நார்த்தில்.
so technician south இல்ல ஜாஸ்தி.
டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் என் எப்படி மூவி பண்ணோம் இதெல்லாம் சவுத்தில் தான் இருக்கே இருக்கு.
ஜாஸ்தி.
அவருக்கு சென்ஸ் இருக்கு சவுத்தில். நார்த்தில் அந்த மாதிரி சென்ஸ் இல்லை.
ம் ம், ம், ம்.
ரீமேக்கில் தான் அவர்
ஏதாவது ஒண்ணு கிரியேட்டிவா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
அந்த மாதிரி கிரியேட்டிவ்னஸ் இல்லை அவருக்கு.
ம் ம் சூப்பர். லைக் இங்கதான்.
இங்கே தான்
அஹ், தீப்திக்கு மேம், உங்களுக்கு அடுத்து ஏதாவது லைஃப் பிளான் இருக்குதா? நான் எனக்கு இது பண்ணணும்னு ஆசை, இதெல்லாம் பண்ணிட்டேன், இது அச்சீ இதை இது இது ஒரு பெண்டிங் இருக்கு பக்கெட் லிஸ்ட்ல, இது ஒரு பெண்டிங் இருக்கு, இதை நான் அச்சீவ் பண்ணணும்னு ஆசை, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இல்லைன்னா நான் நான் அதை ரியலைஸ் பண்ணிட்டேன். நான் என்னமே பிளான் பண்ணா அது நடக்காது. அந்த எதுவுமே பிளான் பண்ண நான் எதுவுமே பிளான் பண்ணா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது.
<laughs> நடக்காது. நடக்காது.
அந்த அதுக்கு நான் எதுவுமே பிளான் பண்ணுறது இல்லை.
ம்ஹும்.
அப்புறம் என்ன சிறிய சிறிய இப்போ ஆசை இருக்கு, மோகன்லால் சாரை மீட் பண்ணோம்.
மீட் பண்ணணும். ஆ ஆ
அந்த ஆக்சுவலாக வந்து சந்தோஷ் சிவன் சார் ரொம்ப friend of Mohanlal sir.
Mohanlal sir. ஏன்னா அந்த டைம்ல இருந்து ஃபுல்லா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல.
So even even துப்பாக்கியில் வந்து ஒரு பிரசாந்த் நாயர் இருக்குவா, அவர் ஒரு கேரக்டர் பண்ணிட்டேன் இதில் துப்பாக்கியில் செகண்ட் ஹாஃப்ல ஒரு கேரக்டர் பண்ணிட்டேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த ஆர்மி பர்சனோட ஒரு பிரதர் அவங்க வந்து ஷூட் பண்ற வித்யுத் ஜாம்வால் வந்து ஷூட் பண்ற அவரை.
ம் ம் ம். ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ ஆ.
செக அவர் கூட என்னோட ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்.
ஓகே.
அவர் மோகன்லால் சாரோட ஃப்ரெண்ட். நேற்று கூட இப்போ கேரளாவில் பரோஸ் ரிலீஸ் ரிலீஸ்க்கு போனேன் நான்.
பரோஸ் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஸோ அவரை மீட் பண்ணேன்.
ஓகே.
ஸோ அவர் சொன்ன, அவர் பரோஸில் இருப்பாங்க.
ம்ஹும்.
ஸோ என் என்கிட்ட சொன்னேன், எப்போ I will make you meet Mohanlal sir. அப்புறம் நான் மோகன்லால் சாரோட ஒய்ஃபை மீட் பண்ணேன்.
வா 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 வா.
பட் மோகன்லால் சாரை இது வரைக்கும் மீட் பண்ணல அந்த மாதிரி.
மீட் பண்ணல.
பட் அங்கே எப்போவுமே நான் சினிமா பற்றி யோசிச்சுட்டு இருப்பேன். இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் ஹிந்தியில் வந் வந்திருந்தா அந்த அனில் தடானி சாருக்கு அந்த ரீச் இருக்கே to release it in China, China market, அந்த மார்க்கெட்.
ah ah ah.
ஸோ அந்த மாதிரி எப்போவுமே நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நான் எதுவுமே பிளான் அந்த மாதிரி இல்லை.
ஓகே ஓகே. நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது.
ஸோ லைஃப்பில் நம்ம ஆக்சுவலாக எதுவும் பிளான் பண்ணுவோம், அது நட என்னோட லைஃப்ல அது நடக்குது இல்லை.
ஸோ
ஸோ என்னமே நடந்துருச்சு, அது நல்லா தான் நடந்துருச்சு.
நடக்கிறது இல்ல.
ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கேன்.
இருக்கு. இப்போ வரைக்கும் அஹ், நடந்தது எல்லாமே வந்து ஒரு குட் ஹேப்பன் தான் இல்ல?
ஹா நினை நினைச்சது இல்லை இது வரைக்கும் இந்த எல்லாமே நடக்கும்னு.
ம்.
So it's a good thing.
Super super ma'am.
<laughs> Thank you, thank you, thank you.
Thank you so much Deepthi. Thank you thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.